India pakistan இடையான போர் தற்பொழுது முடிவுக்கு வந்திருக்கிறது. மாலை 5 மணி முதல் இந்த போர் நிறுத்தம் அமலுக்கு வந்திருப்பதாக வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது தலைமை செய்தி ஆசிரியர் தம்பி தமிழரசன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் தம்பி தமிழரசன். கிட்டத்தட்ட 3 நாட்களா இந்த பரபரப்பு நிலவிக்கிட்டு வந்த நிலையில இப்போ நான் எல்லையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு நிம்மதி கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். போர் நிறுத்தத்துக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கு, முக்கிய அறிவிப்பும் வெளியாகியிருக்கு. இந்த அறிவிப்பு நம்ம எப்படி பார்க்கலாம்?
3 நாட்களாக உலகமே India பாகிஸ்தானை நோக்கி தன்னுடைய பார்வையை செலுத்தி கொண்டிருந்தது. India pakistan இடையே போர் பதற்றம் என்பது உச்சத்தில் இருந்த நிலையில் போர் நிறுத்தம் என்பது அதிகாரப்பூர்வமாக சற்று நேரத்திற்கு முன்பாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சற்று நேரத்திற்கு முன்பாக twitter வாயிலாக இரவு முழுவதும் நீடித்த உரையாடல்கள், பேச்சுவார்த்தையின் முடிவாக இருதரப்பும் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டிருக்கின்றன என்ற ஒரு செய்தியை நான் மகிழ்ச்சியோடு பதிவு செய்வதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். அதற்கு பிறகு pakistan துணை பிரதமர் தரப்பில் இருந்து ட்விட்டரில் ஒரு பதிவிடப்படுகிறது. பாகிஸ்தானுடைய இறையாண்மைக்கு எந்தவித குந்தகமும் இல்லாமல் போர் நிறுத்த உடன்பாடு என்பது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்ற ட்வீட் பதிவிடப்பட்டது. அதற்கு பிறகாக இந்திய வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி அதிகாரப்பூர்வ அறிவிப்பை நமது நாட்டின் சார்பாக தெரிவித்திருக்கிறார். மாலை 5 மணி முதல் போர் நிறுத்தம் என்பது அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. எந்தவிதமான தாக்குதலும் மேற்கொள்ளப்படவில்லை. தரைப்படை, விமானப்படை, கடற்படை என 3 படை சார்பாகவும் போர் நிறுத்தம் என்பது, தாக்குதல் என்பதும் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது என்ற அதிகாரப்பூர்வ அறிவிப்பை India சார்பில் ஊடகங்கள் வாயிலாக குறிப்பிட்டிருக்கிறார். முன்பாக பிற்பகல் 3:35 மணியளவில் pakistan ராணுவ நடவடிக்கை குழு தலைவர் தொடர்பு கொண்டு போர் நிறுத்தம் தொடர்பாக இரு தரப்பிலும் உடன்பாடு எட்டப்பட்டிருக்கிறது. மேலும் இருதரப்பிலும் எல்லை தாண்டாத ஒரு அத்துமீறல்கள் ஏற்படாத வகையிலான அறிவுறுத்தல்கள் என்பது கொடுக்கப்பட்டு இந்த நடவடிக்கை என்பது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. கூடுதலாக வருகிற 12ஆம் தேதி இருதரப்பு பேச்சுவார்த்தைக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதான மிக முக்கிய தகவல்களும் இன்றைக்கு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு pakistan தரப்பில் இருந்து எந்தவிதமான ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படாத காரணத்தினால் India பாகிஸ்தானில் குறிப்பாக பயங்கரவாத நிலைகளை குறிவைத்து தாக்குதலை மேற்கொண்டது. அப்பாவி மக்கள், பொதுமக்களுக்கு எந்தவிதமான பாதிப்பும் ஏற்படாத வகையில் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் கடந்த 3 நாட்களாக pakistan தொடர்ந்து எல்லை பகுதியில் அத்துமீறலை மேற்கொண்டிருந்தது. இந்திய தரப்பில் இருந்து அதற்கு தக்க பதிலடியும் கொடுக்கப்பட்டது. இன்னும் அடுத்த கட்டமாக பாகிஸ்தானுடைய மிக முக்கியமான நகரங்களை குறிவைத்து இலக்கு வைத்து இந்திய தரப்பில் இருந்து சில பதிலடியும் கொடுக்கப்பட்டதை நாம் பார்த்தோம். மிக முக்கிய அதிநவீன உயர் தொழில்நுட்ப ராணுவ ஆயுதங்களை கொண்டு India தனது தற்காப்பு நடவடிக்கையும் பதிலடி நடவடிக்கையும் மேற்கொண்டதை pakistan மட்டுமல்லாது உலகமே பார்த்த அந்த நிகழ்வையும் கடந்த 3 நாட்களாக பார்த்தோம். இருப்பினும் இந்த போர் சூழல் என்பது போரை நோக்கி செல்லுமா அல்லது போர் சூழல் என்பது அடுத்த கட்டமாக பேச்சுவார்த்தையின் மூலமாக நிறுத்தக்கூடிய ஒரு நிலை வருமா, உடன்பாடு எட்டப்படுமா என்ற கேள்வி மிக முக்கியமானதாக எழுந்தது. இருதரப்பு மட்டுமன்றி உலக நாடுகள், குறிப்பாக அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் உள்ளிட்ட வளைகுடா நாடுகள் உள்ளிட்ட அனைத்து நாடுகளும் இந்த போர் நிறுத்த நிகழ்வை வலியுறுத்தி வந்ததை நாம் பார்த்தோம். நேற்றைக்கு அமெரிக்க தரப்பில் இருந்து ஒரு நிலைப்பாடு எடுக்கப்பட்டது. அந்த நாட்டினுடைய துணை அதிபர் JD வான்ஸ் இருதரப்பினுடைய போரை நிறுத்துவது எங்களுடைய வேலை அல்ல என்ற ஒரு கருத்தை பதிவிட்டிருந்தார். உலக நாடுகள் மத்தியில் இந்த கருத்து என்பது ஒரு பெரிய எதிரொலிப்பை, ஒரு விளைவை ஏற்படுத்தி இருந்ததையும் நாம் பார்த்தோம். அமெரிக்க தரப்பில் இருந்து மிக முக்கியமான எந்தவித நகர்வும் மேற்கொள்ளப்படவில்லை அமைதி பேச்சுவார்த்தைக்காக என்ற ஒரு கருத்தும் பதிவு செய்யப்பட்டிருந்த நிலையில் சற்று நேரத்திற்கு முன்பாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்த நிலையில் இருதரப்பும் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு வந்திருப்பதான ஒரு அதிகாரப்பூர்வ ஒரு விஷயத்தை twitter வாயிலாக பகிர்ந்திருந்தார். தொடர்ந்து pakistan india தரப்பிலும் இந்த விவகாரம் என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமான 3 நாட்களாக எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் கடும் துன்பத்தை அடைந்தனர் என்றே நாம் குறிப்பிட வேண்டும். ஏனென்றால் கடந்த 22ஆம் தேதி பெஹல்காமில் நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு ஏறக்குறைய 2 வாரங்களாக 15 நாட்களாக இந்திய தரப்பில் இருந்து பொறுமை காக்கப்பட்டது. pakistan உக்கு பயங்கரவாத தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் pakistan இல் தஞ்சம் புகுந்திருக்கின்றனர். அவர்களுடைய புகலிடமாக pakistan இருக்கிறது என்பதற்கான வலுவான ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்பட்டும் pakistan தரப்பில் இருந்து எந்தவிதமான ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படாத காரணத்தினால் இந்திய தரப்பில் இருந்து ஒரு தக்க பதிலடி என்பது pakistan உக்குள்ளும் pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியிலும் கொடுக்கப்பட்டது. அந்த வகையில் ஜெய்ஷே முகமது அமைப்பினுடைய 4 தளங்களும், லஷ்கர் இ தொய்பா அமைப்பினுடைய 3 தளங்களும், ஹிஸ்புல் முஜாஹிதீன் அமைப்பினுடைய 2 தளங்களும் குறிவைத்து அழிக்கப்பட்டது. சர்வதேச பயங்கரவாதியாக அறிவிக்கப்பட்ட, தேடப்படும் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட மசூத் அசாரின் உறவினர்கள் 10க்கும் மேற்பட்டோர் இந்த தாக்குதலின் போது உயிரிழந்ததும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. அதற்கு பிறகு ஒரு மிக பதற்றமான ஒரு சூழல் இருந்த நிலையில் pakistan தரப்பில் இருந்து அத்துமீறல் நடவடிக்கை என்பதும் மேற்கொள்ளப்பட்டது. குறிப்பாக ஜம்மு பகுதியில், உதம்பூர் பகுதியில் மற்றும் பதான்கோட் பகுதியிலும் இந்த அத்துமீறல் என்பது மேற்கொள்ளப்பட்டது. அன்று இரவே, குறிப்பாக மே 8ஆம் தேதி விடிய விடிய நடைபெற்ற ஒரு உறங்கா இரவாகவே எல்லைப் பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அமைந்திருந்தது. இந்திய தரப்பில் இருந்து மிக சிறப்பான ஒரு முக்கியமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டிருந்த ஒரு சூழலிலும் pakistan தரப்பில் இருந்து தொடர்ச்சியான ஒரு அத்துமீறல் என்பது மேற்கொள்ளப்பட்டது. பதிலடியாக இஸ்லாமாபாத், ராவல்பிண்டி மற்றும் சியால்கோட் பகுதியிலும் இந்திய தரப்பில் இருந்து தக்க பதிலடி என்பது கொடுக்கப்பட்டது. கராச்சி பகுதி என்பதும் குறிவைக்கப்பட்டிருந்தது. தரைப்படை, விமானப்படை வழியாக தக்க பதிலடியும் தற்காப்புக்கான எதிர் தாக்குதலும் மேற்கொள்ளப்பட்டிருந்த நிலையில் கடற்பரப்பில் கடற்படையும் தயாராக இருந்தது. கராச்சியில் இருந்து ஏறக்குறைய ஒரு 150-200 கிலோமீட்டர் பகுதியில் இருந்து INS Vikrant விமானம் தாங்கி கப்பல் என்பது தயாராக இருந்ததும் நமக்கு நினைவிருக்கலாம். INS Vikrant கப்பல் 1971ஆம் ஆண்டு இதே போன்று பாகிஸ்தானுடனான போரின் போது கிழக்கு pakistan தற்போதைய வங்கதேசம் உருவாவதற்கு மிக முக்கியமான ஒரு ஆதாரமாக இருந்த ஒரு போர்க்கப்பல். அந்த கப்பல் என்பது இன்றைக்கு அந்த பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் பாகிஸ்தானுடைய அத்துமீறலுக்கு மட்டுமே ஒரு தகுந்த பதிலடி இந்திய தரப்பில் இருந்து கொடுக்கப்பட்டிருந்தது. அத்துமீறலான ஒரு தாக்கல் pakistan தரப்பில் நமக்கு மேற்கொள்ளப்பட்டாலும் இந்திய தரப்பில் இருந்து பாகிஸ்தானுக்கு குறிப்பாக அப்பாவி மக்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாத வகையிலேயே ஒரு தக்க பதிலடி என்பது தொடர்ந்து கொடுக்கப்பட்டு வந்திருந்தது. நேற்றும் அது நீடித்ததை நாம் பார்த்தோம். ஜம்மு பகுதியில் மற்றும் அங்கு சுற்றுவட்டார பகுதிகளில் அங்கு இருக்கக்கூடிய எல்லை பகுதி வீடுகள் என்பது இராணுவ படையினரால் தொடர் தாக்குதலுக்கு உள்ளானதையும் அறிந்தோம். மேலும் கூடுதல் தாக்குதலில் ஜம்மு பகுதியில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரி உட்பட 5 பேர் உயிரிழந்த அந்த நிகழ்வும் இருந்தது. இருப்பினும் இந்திய ராணுவ தரப்பில் இருந்து தொடர்ந்து பாகிஸ்தானுடைய அத்துமீறலுக்கு பதிலடி கொடுக்கப்பட்டிருந்தது. அவ்வப்போது செய்தியாளர்கள் சந்திப்பு வெளியுறவுத்துறை செயலாளர் மற்றும் colonel Sofiya Qureshi, wing commander Vyomika Singh ஆகியோர் தரப்பிடமிருந்து தெளிவான விளக்கமும் அளிக்கப்பட்டது. pakistan பயன்படுத்தி இருக்கக்கூடிய ஏவுகணை துருக்கியில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்டது என்பது உள்ளிட்ட பல்வேறு விதமான கருத்துக்கள் என்பது செய்தியாளர்கள் சந்திப்பில் பொதுமக்களுக்கு ஊடகங்கள் வாயிலாக கொடுக்கப்பட்டு கொண்டிருந்தது. இன்றைக்கும் செய்தியாளர் சந்திப்பின் வாயிலாக என்ன விதமான நடவடிக்கை ராணுவ தரப்பில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்பது குறித்த விளக்கமும் இருந்தது. pakistan தொடர்ந்து அத்துமீறலில் ஈடுபட்டு வந்ததையும் அவர்கள் தெளிவாக எடுத்துரைத்ததையும் நாம் பார்த்து வந்தோம்.